நண்பர்களுக்கு வணக்கம். ஆசிரியர் பணிக்கு வயது வரம்பு இனி நாற்பத்தி இரண்டு தான் அப்படிங்கிற செய்தி சமூக வலைதளங்களில் வந்திருக்கு. புத்தாண்டில் அமலுக்கு வந்ததாக கல்வித்துறை உத்தரவிட்டதாகவும் செய்தி இருக்குது. அதை தான் நம்ம இந்த வீடியோ பதிவில் பார்க்க போகிறோம். முதல்ல ஒரு லைக் பண்ணிடுங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணிடுங்க, சரிங்களா? தமிழக அரசு மற்றும் அரசு உதவி பெறும் பள்ளிகளில் பொதுப்பிரிவில் நாற்பத்தி ரெண்டு வயது வரை உள்ளவர்கள் தான் நேரடி ஆசிரியர்களாக நியமிக்க வேட வேண்டும் என்ற விதிமுறை நேற்று முதல் அமலுக்கு வந்து பார்த்தீங்கன்னா புத்தாண்டில் அமலுக்கு வந்ததாக வந்து செய்தி இருக்குது. தமிழகத்தில் உள்ள அரசு மற்றும் அரசு உதவி பெறும் பள்ளிகளில் சீனியாரிட்டி மற்றும் trb என்ற ஆசிரியர் தேர்வு வாரியம் மூலம் ஐம்பத்தெட்டு வயது நிரம்பாதவர்கள் ஆசிரியர்களாக நியமிக்கப்பட்டனர். ஆனால் அவர்கள் கல்விப்பணியை முழுமையாக செய்ய முடியாது என்பதாலும் கல்வித்துறை சீர்திருத்தத்தை கொண்டு வரும் வகையிலும் பொதுப்பிரிவில் ஆசிரியர் பணிக்கு பணி நியமனத்துக்கு நாற்பது வயது, இதர பிரிவுகளில் நாற்பத்தைந்து வயது என நிர்ணயிக்கப்பட்டது. கடந்த இரண்டாயிரத்தி இருபது ஆண்டு முதல் கொரோனா பிரச்சனையால் ஆசிரியர் நியமனங்கள் நடக்கவில்லை. அந்த காலகட்டத்தில் ஆசிரியர் நியமனத்துக்கான வயதை கடந்தவர்களின் நலன் கருதி கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தொன்னாம் ஆண்டு செப்டம்பரில் கல்வித்துறை புதிய உத்தரவு வெளியிட்டது. அதன்படி இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு டிசம்பர் வரை சிறப்பு நிகழ்வாக ஒரு முறை மட்டும், அதாவது ஒரு முறை மட்டும் நாற்பதுலேருந்து நாற்பத்தஞ்சாவும் பொதுப்பிரிவு பொதுப்பிரிவினருக்கு, இதர பிரிவினருக்கு ஐம்பது வரை நிர்ணயிச்சிருந்தாங்க. காலக்கெடு முடிவடைந்ததால் இப்போ மீண்டும் பொதுப்பிரிவினருக்கு நாற்பத்தி ரெண்டுனும் இதர பிரிவினருக்கு நாற்பத்தி ஏழும், சரிங்களா? இப்போ வந்து அமலுக்கு வந்திருக்கிறது பொது பிரிவினருக்கு நாற்பத்தி இரண்டும் ப்ளஸ் ஒரு அஞ்சு இதர பிரிவினருக்கு. இதான் வந்து நிர்ணயிச்சதாக செய்தி வந்திருக்கு, சரிங்களா? நிறைய பேருக்கு பேரதிர்ச்சியாக இருக்கும், இது ரொம்ப கஷ்டமாக இருக்கும், சரிங்களா? இந்த வயது வரம்பு பிரச்சனை. நன்றி நண்பர்களே, இந்த தகவல் உங்களுக்கு போடணும்னு ஒரு ஆசை இருந்தது. நன்றி.